ஜானி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரகுராம் ஓ தனாக்கு இது மாதிரிலாம் வந்து விசேஷம் வச்சா நிச்சயம் வந்து கந்திஷ்டி எதுவும் படாமல் இருக்குங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி நல்ல நாளாக பார்த்து எல்லாமே நான் தனாக்காக செய்ய போகிறேன், நலங்கு முன்கூட்டியே வச்சிருவோம் இல்லம்மா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான்ப்பா செய்யணும், இருப்பினும் நீ தான் வந்து செல்ல பொண்ணு வச்சிருக்கியே, உன்னெல்லாம் தடுக்க முடியுமா, எப்படி ஏற்பாடு பண்ண போகிற, கல்யாண அளவுக்கு கிராண்டியராக வந்து செய்ய போகிறோமா அப்படின்னு அந்த இடத்துல எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வரவேற்கிறாங்க. இதுதான் சரியான நேரம். புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லார்கிட்டேயும் எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய நேரம் வந்து வந்துருச்சு. தனா நிச்சயம் உங்கள் அப்பா கிட்ட நீ என்ன பேசுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், பார்க்கலாம், உன் வாயாலேயே எல்லாத்தையும் சொல்ல வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க வந்து வராங்க. நம்ம புவனேஸ்வரி சொல்லி ஏற்பாடு பண்ணவங்க தான். அவங்க தனா கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உண்மையை வந்து சொல்கிறாங்க. இருங்கம்மா, நாங்கள் அங்கே போயே பார்த்துக்குறோம், நீங்கள் ஏதோ தெரியாமல் சொல்லியிருப்பீங்க, என் பொண்ணு என்கிட்டலாம் வந்து பொய் சொல்ல மாட்டா, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி வந்து வராங்க. வந்துட்டு என்ன ரகுராம், உன் பொண்ணாக இருந்தால் எல்லாம் உண்மையை பேசிடுவாளா, சூழ்நிலைக்கு தகுந்த வாக்கில் அவளுக்கு என்ன பிரச்சனையோ உன் மனசில் இடம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு கூட இது மாதிரிலாம் உங்களை ஏமாற்றிருக்கலாம். ஏய் அவள் யார், யாரோட பொண்ணு, இது மாதிரிலாம் ஒரு விஷயம் நடந்தாதான் நான் ஏற்றுப்பேன், நான் அன்பா பாசமாக வந்து நடந்துப்பேன்லாம் அவசியம் இல்லை. நான் தாத்தாவாக போகிறேன் மகிழ்ச்சியில் நான் இருக்கேன், என்ன தேவையில்லாமல் கோவப்படுத்தி பார்க்காத, அது சரிப்பட்டு வராதுன்னு புவனேஸ்வரி வந்து எச்சரிக்கிறாங்க. சரி ரகுராம், தனா உன் மேலே எவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க பத்தியா, அதுதான் அவர். சரி போ, இப்பயே அவரால் இந்த விஷயத்தை ஏற்றுக்க முடியலையே, போக போக என்னைக்கா இருந்தாலும் வெளியில் தெரிய தானே போகுது, அப்புறம் பார்த்துக்கலாம். உன்னெல்லாம் யார் கூப்பிட்டா நல்ல காரியம் நடக்குது, உன் மூஞ்சிலெல்லாம் வந்து முழிச்சா இப்படி தான் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்பா, வாப்பா நம்ம ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரமணி பாட்டிலேருந்து எல்லாரும் ரொம்ப வந்து நலங்கு வைக்கிறதுலையே பிஸியாக வந்து இருக்காங்க. நம்ம தனாக்கு தனாக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அப்படியே வந்துடுறாங்க. தள்ளி நின்று யோசிக்கிறப்ப மாயா வந்து பேசுகிறாங்க. உன் மனசில் உன் அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும்னு உனக்கு தோணுது, ஆனால் இப்போதைக்கு ரகு கிட்ட எதுவும் சொல்லிடாத, அது சரிப்பட்டு வராது, அப்புறம் அவர் மனசு உடஞ்சி போயிடுவார். அக்கா இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையேக்கா, ஆரம்பத்திலே எல்லாம் வந்து சொல்லியிருக்கணும், இந்த நேரத்தில் சொல்கிறது அவர் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஃபீல் பண்ணுவார், எல்லாம் ஓகே தான். ஆனால் கடைசி நேரத்தில் அப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னால் சரிப்பட்டு வருமா? தனா அவசரப்படாத, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் அன்பு பாசம்னா அதுக்குன்னு இப்படியா நம்மள எல்லாரையும் காக்க வச்சுக்கிட்டு இருக்கா, வாமா தனா அப்படின்னு சொன்னோன்னே தனா மாட்டுக்கும் சேரில் வந்து உட்காடுறாங்க. அப்போன்னு பார்த்து எல்லாரும் வந்து நம்ம தனாக்கு நல்லது வந்து செஞ்சுட்டு போகிறாங்க, நலங்களாக வச்சுட்டு போகிறாங்க. அந்த நேரம்னு பார்த்து ரகு, நேரமாச்சுப்பா, நீ தானே எல்லாரும் வந்து ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்க. தனாக்காக ரகு எப்படியெல்லாம் வந்து காசை தண்ணி போல் வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சந்தோஷமாக எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவருக்கு இருக்கிறது ஒரு பொண்ணு, இது செய்யாட்டா எப்படி அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு இன்னொரு பொண்ணு இருக்கா, அவளுக்காகவும் நான் இதே அளவுக்கு தான் வந்து செய்வேன், நான் பிரிச்செல்லாம் பார்க்க மாட்டேன்னு. மாயா நீயும் கூடிய சீக்கிரம் அந்த சேரில் வந்து உட்காரணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம தனாக்கு குற்ற உணர்ச்சி ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஆகுது. அவரோட கை மேலே பட்ட உடனே அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி ரகுராம் கையை தட்டி விட்டுட்டு அப்படியே காலில் வந்து விழுந்துடுறாங்க. என்ன ஆச்சுமா, என்ன ஆச்சு? எப்படி இருந்தாலும் ஆசீர்வாதம் பண்ண வேண்டிய நேரத்தில் பண்ணுவாமா, இப்போ எதுக்குமா தேவையில்லாம காலில் விழுவுற? அப்பா அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான்ப்பா அப்படின்னு அந்த இடத்துல சொல்லும்போது பார்வதி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்களா, நம்ம ஒருத்தவங்க ஒரு நேரத்தில் பொய் சொல்கிறதுனால அவங்கள அப்படியே வந்து மன்னிச்சு விட்டுறோம். ஆனால் எவ்வளோ பெரிய விஷயத்த வீட்டில் இருந்துக்கிட்டே சைலண்ட்டாக வந்து பண்ணி வச்சிருக்கா. ஜானகி வந்து சத்தம் போடுறாங்க, தனா இது எல்லாம் நீ திட்டம் போட்டு எதுவும் சதி செய்யலையேம்மா, வந்து சொன்னதுனால தானே நம்ம ரொம்ப கன்ஃபார்ம் பண்ணோம். ஆமாம் இங்கே வந்து சொன்னாங்க, நானும் சந்தோஷமாக தான் இருந்தேன். ஆனால் அப்படியெல்லாம் இது எதுவும் கிடையாதுன்னு அடுத்த நாளே எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அப்புறம் ஏண்டி யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் இருந்தேன்னு ரமணி பாட்டிலேருந்து எல்லாரும் சொல்கிறப்ப, என் வீட்டில் யாருமே என்ன பழைய போல் நினச்சி பார்க்குறதில்ல. எனக்கு மரியாதை இருந்தால் கூட கதிருக்கு சுத்தமாக இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் இந்த வீட்டில் அப்பாவோட மனசை மாற்றுறதுக்குன்னா எங்களுக்கு வேறு வழி தெரியாமல் இருந்த எங்களுக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் வந்து கிடச்சிருந்துச்சி. அதனால் அப்பாவும் ஏற்றுக்கிட்டாரு, நாங்களும் சந்தோஷப்பட்டு கன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லி பார்க்க போனோமா. கடைசி நேரத்தில் அவங்க மாற்றி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கல. எங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயத்த நாங்கள் மிஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கூடிய சீக்கிரம் என்றைக்கா இருந்தாலும் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்க போகிறது தானே அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து நாளை தள்ளி போட்டோம். கடைசி வரைக்கும் எங்களுக்கு இது மாதிரி ஒரு நல்ல தகவல் கிடைக்காமையே போயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. வீட்டில் இருக்கிறவங்கள நான் எதிர்த்து நிற்கிறேன்னா இல்லை வெளியில் இருக்கிறவங்கள நான் எதிர்த்து நிற்கணுமா, எனக்கு புரியலை.
பார்த்தீங்களாம்மா, நான் அப்படி என்னம்மா பெருசாக வந்து கேட்டுட்டேன், என்னை ஏம்மா எல்லாரும் வந்து ஏமாத்துறாங்கன்னு ரகு வந்து ஃபீல் பண்ணிட்டு முத முதல்ல அழுகுறாங்க. உடனே ஜானகி வந்து தடுக்க வராங்க. ஜானகி கிட்ட போகாதம்மா அப்படின்னு நம்ம ரமணி பாட்டி சொன்னோன்னே அப்படியே அமைதியாக இருக்காங்க. மாமா அப்படியெல்லாம் எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லி நம்ம மாயாலேருந்து எல்லாரும் கிட்டக்கு வந்து பேசும்போது, எல்லாரும் அமைதியாக இருக்கீங்களா? நானும் எப்படி தான் என் மனசை கல்லாக்கிக்கிட்டே வந்து நிற்கணுமா? எப்படிம்மா என்ன மட்டும் புதுசு புதுசாக இப்படியெல்லாம் வந்து ஏமாத்துறாங்களே, அப்படி நான் என்னம்மா பாவம் பண்ணிட்டேன்? நீ பாவம் பண்ணலப்பா, நம்ம தான் அந்த கடவுள் வந்து பாவம் பண்ணிட்டோம்னு நினச்சிட்டு இப்படி நம்மளை வந்து சோதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்பாடா இது பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. மாயா சமீப காலமாக ஏகப்பட்ட வேலையெல்லாம் பண்ணி வச்சு நம்மளை ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திட்டா. இவங்க பதிலுக்கு ஃபீல் பண்ணுறதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்ச மாதிரி தான் இருக்குன்னு பத்மாவும் பார்வதியும் யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் நம்ம மாயா வந்து பார்க்குறாங்க. பெரியப்பா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது நடக்க தானே போகுது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க பெரியப்பா அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் விடுமா, நான் நம்பிக்கை வச்ச ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கட்டத்தில் என்னை ஏமாத்துறாங்க. அதுக்கு கிரேட் எக்ஸாம்பிள் வீட்டில் இருக்கிற என்னோட தங்கச்சி எந்த நேரத்தில் என்ன செய்வானே தெரியாது. அதே மாதிரி தான் பார்வதியும் கடைசி நேரத்தில் ஏதாவது கவுத்து விட்டுட்டு போயிடுவா. இப்போ ஜானகி என்னை மீறி ஏகப்பட்ட முடிவெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டா. மாயா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோட வெறுப்பை ஒத்து மொத்தமும் சம்பாரித்து வச்சுருக்கா. இப்போ தனா ஒரு முடிவு எடுத்துட்டு போனால் திருப்பி நானும் அவளும் ஒத்துமையாக பழையபடி அப்பா பொண்ணுங்கிற பாசம் வந்துச்சேன்னு நான் சந்தோஷப்படாத நாளே இல்லை. கடைசி நேரத்தில் எனக்கான பேர குழந்த என்னை தேடி வந்துருச்சுன்னு ஹாப்பியாக இருந்தா அதுவும் பொய்யின்ட்டாங்க. எப்படிம்மா எனக்கு கஷ்டத்தை கொடுத்துருந்தா அடுத்தது சந்தோஷத்தை தருவாங்களா? இல்லைப்பா, இப்போ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சா பின்னாடி நல்லா இருக்கலாம்ப்பா. ஆனால் திரும்பி வந்த பாதை எல்லாமே வந்து மேடும் பள்ளவுமா தானமா இருக்குது. கொஞ்ச நாளைக்கு கூட நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது இல்லையேம்மா. இந்த வீடு முன்னாடி எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ சமீப காலமாக பிரச்சனை பிரச்சனை, இதை விட்டால் அது, அது விட்டால் இதுன்னு துரத்துக்கிட்டே என்னை வந்து அடிக்குதேம்மா, நான் பாவம் இல்லையான்னு ரகு வந்து கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.